Welcome to Shadow Edits. Like, subscribe, mail icon on.
நண்பா, நம்ம இன்னைக்கு பார்க்க போறது Tales of Demons and God episode forty one. Episode ஆரம்பிச்ச உடனே பாத்தீங்கன்னா ஒரு பில்டிங் காட்டுறாங்க. அந்த பில்டிங் எங்கோ பாக்குறதுக்கு ஜியோனிங் வீடு மாதிரி தான் இருக்கு. ஆனா அந்த பில்டிங் குள்ள போன உடனே நமக்கு தெரிஞ்ச உருவம் யாருன்னு பாத்தீங்கன்னா சென்ஃபி தான். அவன் இந்த இடத்துக்கு எதுக்கு வந்திருக்கான் அப்படின்னு நம்ம புரியாம பாத்துட்டு இருக்கும் போதே ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா இவங்க கிளான் எல்டர் ஒருத்தர் பாத்தீங்களா, அதாவது வந்து இந்த காசு விஷயத்தெல்லாம் திருப்பி கொடுன்னு கேட்டிருப்பாரு பாருங்க, அந்த ஆள் தான் அங்க இருக்காரு. அவரு பாத்தீங்கன்னா சத்தியமா இதுக்கும் எனக்கும் எந்த காரணமும் கிடையாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. என்னடா சொல்லிட்டு இருக்கானுங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜியோனிங் பவர் இன்க்ரீஸ் ஆன ரீசனால அவ பாத்தீங்கன்னா இந்த கல்யாணத்தை ஸ்டாப் பண்ணலாம், இவளுக்கும் சென்ஃபிக்கும் நடக்க போற கல்யாணத்தை ஸ்டாப் பண்ணலான்ற பேச்சு அதிகமா வலுத்திருக்கும், இதுக்கு ரீசனுக்கு எனக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அவன் பாத்தீங்கன்னா எனக்கு தெரியும் கண்டிப்பா அது காரணம் நீங்களா இருக்க மாட்டீங்கன்னுட்டு, நீங்க நல்லவராச்சே எனக்கு தெரியாது அவங்கள பத்தி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த வின் ஃபேமிலி, அதாவது நம்ம ஜியோனிங்கோட ஃபேமிலி பத்தி சொல்லிட்டு இருக்கா, இந்த ஃபேமிலியோட பவர் கொஞ்சம் சரியில்லை நினைக்கிறேன், நம்ம தொலை இல்லாம கண்ட்ரோல் எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவன் முகத்துல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் மாதிரி வெளியே வருது. அதை பார்த்த உடனே இந்த எல்டர் பாத்தீங்கன்னா பயங்கரமான எக்ஸைட்மெண்ட் ஆறாரு. ஏன்னா கண்டிப்பா ஏதாவது விலை வந்து தான் இருக்கும், நமக்கு அவன் கிஃப்ட் கொடுக்க வந்துருக்கான் போல இருக்குன்னு சொல்லிட்டு எக்ஸைட்மெண்ட் அதே பார்த்துட்டு இருக்க இவன் பாத்தீங்கன்னா நீங்க எனக்கும் ஜியோனிக்கும் மேட்ச் மேக்கரா இருந்தால், அதாவது என் கல்யாணம் நடக்கிறதுக்கு உறுதுணையா இருந்தீங்கன்னா கண்டிப்பா ஃபியூச்சர்ல நான் வந்து அவளை கல்யாணம் பண்ணிட்டு போனதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு பெரிய பதவி இந்த ஃபேமிலியில கிடைக்க தானே போகுது இப்படின்னு சொல்றான். அவன் பாத்தீங்கன்னா எக்ஸைட்மெண்ட்ல நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்பேன் அப்படின்ற மாதிரி சொல்ல அவன் பாத்தீங்கன்னா இங்க வாங்க அப்படின்னு கூப்பிடுறான். கூப்பிட்டு பாத்தீங்கன்னா அவன் காதுல என்னவோ சொல்றாங்க. கண்டிப்பா இவனுங்க ஏதாவது திட்டம் தான் போடுவானுங்க, பாப்போம் எந்த திட்டம் போறானுங்கன்னுட்டு. அடுத்த சீனே பாத்தீங்கன்னா ஜியோனிங் தான் காட்டுறாங்க. அவ பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ தான் நினைச்சிட்டு இருக்கா. நம்ம ஹீரோ மட்டும் அந்த டைம் வந்து ஹெல்ப் பண்ணாம இருந்தால் கண்டிப்பா நம்மளோட பவரும் இன்க்ரீஸ் ஆயிருக்காது, நம்ம வந்து சென்ஃபியை கல்யாணம் பண்ணிக்க வேண்டிய நிலைமையும் மாறி இருக்காது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கா. ஏன்னா இப்போ வந்து தப்பிச்சிட்டாள் கல்யாணத்துல இருந்து அப்படின்ற ஒரு எண்ணம். அதால நம்ம ஹீரோ மேல அவளுக்கு ஒரு ஆசை எண்ணம் எல்லாருக்கும் தெரியும் இல்ல, அது ஒன்றும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். அடுத்த சீனே பாத்தீங்கன்னா குளிக்கிறதுக்காக கிளம்பி வராங்க. இருந்தாலும் நமக்கு பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு உருவம் மாதிரி தெரியுது. அவ வந்த உடனே பாத்தீங்கன்னா யாரும் இருக்கிற மாதிரி உணர்றா. அவ கத்த பாக்குறா. அதுக்கிட்டே யாரோ ஒருத்தர் வாயை மூடுறாங்க. அது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ தாங்க. நம்ம ஹீரோ வாயை மூட அவ பாத்தீங்கன்னா என்ன சின்ன டைம் வந்திருக்க அப்படின்ற மாதிரி கேட்க, இல்ல நான் இந்த பக்கம் எதாச்சும் ட்ரைனிங் முடிச்சுட்டு போகும்போது பார்த்தேன்னா நான் வந்து சென்ஃபியை பார்த்தேன், அவன் இந்த பில்டிங் கூட தான் பூந்தான், இந்த பில்டிங் குள்ள என்னடா போடுறான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை ஃபாலோ பண்ண, அவன் உங்க பில்டிங்ல இருக்க ஒரு எல்டர் வீட்டுக்குள்ள தான் போனான் அப்படின்ட்டு அந்த எல்டர் பேரை சொல்றான். சொன்ன உடனே அப்போ அவங்க ஏதோ திட்டம் போட்டுட்டு இருக்கணும் அப்படின்ட்டு இவ சொல்ல, அவங்க என்ன திட்டம் போட்டாலும் பரவாயில்ல, நான் சொல்ற மாதிரி நீ ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாத்தீங்கன்னா இவ காதல என்னவோ சொல்றாங்க. என்ன சொல்றான்னு தெரியல. அவ பாத்தீங்கன்னா நீ என்ன சொன்னாலும் நான் கண்டிப்பா செய்வேன் அப்படின்ற மாதிரி அவ சொல்ல, அது மட்டும் இல்ல நம்ம ஹீரோ சொல்லி முடிச்சுட்டு கிளம்பும் போது பாத்தீங்கன்னா அப்படியே கை நிறைய பில்ஸ் பாட்டில அள்ளி கொடுத்துட்டு போறான். கொடுக்கும் போது பாத்தீங்கன்னா இது பத்தாதுன்ட்டு வேற என்னவோ கொடுக்குறா. என்னன்னு பாத்தீங்கன்னா இது கண்டிப்பா உன் சேஃப்டிக்கு உதவும், இது உன் கூடயே வச்சுக்கோன்னு சொல்லிட்டு போறாங்க. கண்டிப்பா ஏதாவது சார்மா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவளுக்கு ஏதாவது ரிஸ்க் இருக்கும்போது தடுக்கிறதுக்காக தான் கொடுத்துருப்பான்னு அப்படின்னு நினைக்கிறேன். அவளுக்கு அது என்னன்னு காட்டலீங்க, ஏன்னா எனக்கு தெரிஞ்சு சர்ப்ரைஸ்க்காக காட்டிருக்க மாட்டாங்க போல இருக்கு. நம்ம ஹீரோ அங்கிருந்து கிளம்பி போக ஜியோனிங் பாத்தீங்கன்னா உன்ன மாதிரி ஒரு பையனை நான் மீட் பண்றது என் வாழ்க்கையில பாக்கியமா நினைக்கிறேன் அப்படின்ட்டு அவ ஃபீல் பண்றாங்க. இவன் இது மாதிரி கொடுத்தான் அந்த மாதிரி ரீசனுக்குலாம் இல்லைங்க. அவன் வந்து இவன் யார் என்னன்னே தெரியாத போதே நம்ம ஹீரோ வந்து இவளுக்கு ஹெல்ப் பண்ணிப்பான் பாருங்க. அந்த உள்ளத்துக்காக தான் நம்ம ஹீரோவை மீட் பண்றத அவ ரொம்ப சந்தோஷமாவும் பாக்கியமாவும் ஃபீல் பண்றா. நம்ம ஹீரோவோட ஸ்கூல் தாங்க காட்டுறாங்க. அங்க இருக்கிற பசங்க எல்லாம் பாத்தீங்கன்னா நம்மளோட பவர் இன்க்ரீஸே ஆக மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க எலிக்சர் வாங்கலாம் அப்படின்றாங்க. இருந்தாலும் எலிக்சர் என்ன விலை கம்மியாவா இருக்கு, அந்த அளவுக்கு காசு கொடுத்து நம்மள வாங்க முடியாதுடா இப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு போக அடுத்த சீனே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க பாருங்க, ரெண்டு பேர் க்ளோஸ் ஃப்ரெண்ட், அவங்க தான் காட்டுறாங்க. அங்க பாத்தீங்கன்னா இந்த தூங்கு மூஞ்சி ஒருத்தர் இருக்கான் பாருங்க, க்ளோஸ் ஃப்ரெண்டு, அவன் உக்காந்துட்டு இருக்க டியூசி பாத்தீங்கன்னா பேக் சைட்ல மெடிடேஷன் பண்ணிட்டு இருக்கான். இவன் பாத்தீங்கன்னா எவ்வளவு நேரம் நீ இது மாதிரி பண்ணிட்டு இருப்ப, இவனை வேற போன நாளை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் அவன் கொடுத்துருப்பான் போல இருக்குது மெடிக்கல் ரிசிப்ட், அதாவது அந்த பில்ஸ் எல்லாமே. இவரு பாத்தீங்கன்னா இது இந்த டெஸ்ட் இருக்கு, இது இந்த டெஸ்ட் இருக்குன்னுட்டு அது பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஒண்ணு பவர் இன்க்ரீஸ் பண்றதுக்கு, ஒன்னு எனர்ஜிக்கு, ஒன்னு பாடி ஸ்ட்ரென்த்துக்கு, போன் ஸ்ட்ரென்த்துக்கு, இது மாதிரி. ஆனா இவனாவோ சாக்லேட் சாப்பிடுற மாதிரி இது இந்த டேஸ்ட் இது இந்த டேஸ்ட்ன்ட்டு அவன் பாட்டுன்னு அசால்ட்டா அள்ளி வாயில போட்டுட்டு இருக்கான். இவன் இது மாதிரி அள்ளி போட்டுட்டு உடம்பு முடியாம போச்சு என்ன பண்ண போறான்னு தெரியல. இது மாதிரி போட்டுட்டு இருக்கும் போதே பாத்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு பிளாஷ் தெரியுது. என்னாச்சுன்னு திரும்பி பார்த்தா நம்ம டியூசி இருந்தாங்க பிளாஷ் வருது. இவன் பாத்தீங்கன்னா பயங்கர எக்ஸைட்மெண்ட்ல இருக்கான். ஏன்னா அதை பாக்குறதுக்கு பிரேக் வர மாதிரி தான் இருக்கு. அதாவது அவனோட பவர் இன்க்ரீஸ் ஆகி அடுத்த லெவலுக்கு போற மாதிரி தான் இருக்கு. அதனால தான் அவன் பயங்கர எக்ஸைட்மெண்ட்ல இருக்கான். அதோட பாத்தீங்கன்னா இந்த எபிசோட முடிச்சுட்டாங்க. அடுத்த எபிசோட வந்து கண்டிப்பா பார்க்கலாம். அவன் இன்க்ரீஸ் பண்ணிருக்கானா இல்லையா லெவல, என்ன நடக்க போகுதுன்னுட்டு கண்டிப்பா காத்திருங்க. அது வரைக்கும் thank you.